Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நாம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2024க்கான 12th result எப்படி நம்மளோட மொபைலில் ஈஸியாக நம்ம செக் பண்ணுறதா டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு website வந்து அஃபிஷியலாக வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே ஒரு ஆப்புமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்லேயும் நம்மளோட 12th result எப்படி செக் பண்ணுறது அண்ட் ஆப்லேயும் நம்ம 12th result ஈஸியாக எப்படி அண்ட் சர்வர் டவுன் இல்லாமல் எப்படி நம்ம ஈஸியாக செக் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா வித்தின் 1 மினிட்குள்ளேயே உங்களோட ரிசல்ட் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஆப் link, website link எல்லாமே. அது ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்பில் எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்மளோட மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு tn.nic.in ரிசல்ட்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைப் பண்ணிங்க. ஸோ டைப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிஎன் போர்டு ரிசல்ட்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெப்சைட் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இந்த website நீங்கள் வந்து கிளிக், ஸோ அந்த டைமிங்க்கு அப்புறம் நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஹெச்எஸ்சி ரிசல்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட register number and date of birth நீங்கள் வந்து என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஃபஸ்ட் பாக்ஸில் ரெஜிஸ்டர் நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. அண்ட் செகண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் போட்டு என்டர் பண்ணிக்கங்க. அண்ட் மந்த் பார்த்தீங்கன்னா சிங்கிள் இருந்துச்சுன்னா, அதாவது நான் வந்து மே மந்தில் பிறந்திருங்க அப்படின்னா 5 வரும். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா 05ன்னு சொல்லிட்டு ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக ஆட் பண்ணிட்டு ஸ்லாஷ் போட்டு ஆட் பண்ணிக்கங்க. ஸோ ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கெட் மார்க் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் உங்களுக்கு வந்து ஷோ ஆயிரும் வெப்சைட்டில். ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆப்புமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது என்ன ஆப்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு டிஎன் ரிசல்ட் ஹெச்எஸ்சின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மூணாவது இந்த ஆப் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இந்த ஆப்போட லிங்க்குமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் ஏதாவது கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வியூவர் ஹெச்எஸ்சி ரிசல்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் register number and date of birth slash போட்டு கரெக்டாக நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கெட் மார்க் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட மார்க் வந்து இதுலேயுமே ஷோ ஆயிரும். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து வித்தின் 1 மினிட்குள்ளேயே அண்ட் ஆப் அண்ட் வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியாமல் வந்து இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆப்போட link எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காமல் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள்.